புதிய வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவை மாநகர் வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தற்போது அமலில் உள்ள வக்பு சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ள மத்திய அரசு திட்டமிட்டு வக்பு திருத்த மசோதா கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்பு சட்ட திருத்த மசோதா 2024 வக்பு சொத்துக்கள் மீதான இஸ்லாமியர்களின் உரிமையை பறிக்கும் வகையிலும் ஆக்கிரமிப்புக்கு துணை போகும் வகையிலும் உள்ளதாக, இதனால் இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்கள், அடக்க ஸ்தலங்கள் மீதான உரிமைகளும் பறிபோக வாய்ப்புள்ளதாக சிறுபான்மை இஸ்லாமிய சமூக மக்கள் அச்சம் தெரிவித்தனர். அதற்கு எதிராக நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்களை எதிர்க்கட்சிகள் நடத்தி வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியின் கோவை மாவட்ட சிறுபான்மைத்துறை சார்பாக உக்கடம் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் பஷீர் தலைமையில் நடைபெற்றது. மேலும் கோவை மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை மாநகர் தெற்கு வடக்கு இணைந்து நடத்திய இதில் சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் முகமது ஆரிப் தலைமை தாங்கினார். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் MN Kandasamy, வடக்கு மாவட்ட தலைவர் VMC Manoharan, சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவர்கள் உட்பட காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவர்கள் உமர் கத்தாப், MM Haroon, Dawood Ali, Mohammed Haris, Mohammed Ismail, Abdullah Azhar உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் நாடு முழுவதும் இஸ்லாமிய அமைப்புகள், அரசியல் கட்சிகள், கூட்டுக்குழுவில் இடம்பெற்றிருந்த எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர்களின் பரிந்துரையை நிராகரித்து முஸ்லிம் மக்களின் வக்பு சொத்துக்களை கொள்ளையடிக்கும் எண்ணத்தோடு ஒன்றிய பாஜக அரசு நினைத்த திருத்தப்பட்டுள்ள புதிய வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு ஒப்புதல் வழங்கிய பாராளுமன்ற கூட்டுக்குழுவின் ஜனநாயக படுகொலையை கண்டித்தும், மணிப்பூர் கலவரத்தில் தொடர்ந்து கிறிஸ்தவ தேவாலயங்களும் மக்களும் தாக்கப்படுவதை உடனடியாக தடுத்து நிறுத்த கோரியும், இந்திய சுதந்திரத்தை கொச்சைப்படுத்தி பேசிய RSS தலைவர் மோகன் பகவத் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் ஆண்கள், பெண்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
பிஜேபி கொண்டு வந்ததால் மட்டும் நாங்கள் எதிர்க்கவில்லை. இந்த மசோதா என்பது காங்கிரசினுடைய ஆட்சி காலத்திலே 1995 நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது இதே போன்று மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அன்றைய வக்ஃபு மசோதாவை நிறைவேற்றினார்கள். அதன் பிறகு இஸ்லாமிய மக்கள் எல்லாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே 2008ஆம் ஆண்டு காலத்திலே தான் பல நல்ல காரியங்கள் சிறுபான்மை மக்களை சென்றெடுத்துக் கொண்ட பொழுது இன்னும் வக்ஃபு மசோதாவிலே சில ஓட்டைகள் இருக்கின்றது. பட்டு பாராளுமன்றத்திலே சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. அப்போதும் யாரும் எதிர்க்கவில்லை. இப்போது நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம் என்றால் பாஜக.